ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின் சிஸ்டர், பிரம்மா பாபாவை பாக்கியசாலி ரதம் அப்படின்னு சொல்றாரு, அது புரிஞ்சது சிஸ்டர்.
ம் ம்
அடுத்து நீங்களும் பாக்கியசாலி ரதமாக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர், அதற்கான விளக்கம் என்ன சிஸ்டர்?
ம் ம் பிரம்மா பாபாவுனுடைய உடல் பர்மனன்ட் முக்கரர் அப்படின்னு பாபா பல முறை சொல்றாங்க. இவர் ஒருவர் தான், இதுதான் கல்ப கல்பத்திலும் பரமாத்மா தந்தையினுடைய காரியத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ரதம் இவர்தான் அப்படின்றார். கிருஷ்ணனுடைய ஆத்மா தன்னுடைய இறுதி ஜென்மத்தில் இறுதி நேரத்தில் அந்த உடலில் பரகாய பிரவேசம் செய்கிறேன் அல்லது அவதரிக்கிறேன் பாபா சொல்றாரு. ஏன்னா அந்த ஆத்மா தான் முதல் நொடியிலிருந்து நாடகத்தை ஆரம்பிக்கிறார். அந்த முதல் நொடிக்கு தான் திரும்பவும் எல்லாரையும் கொண்டு போகணும்னா அந்த முதல் நொடியில ஆரம்பித்த ஆத்மானுடைய இறுதி நேரத்தில் தான் பாபா அவருக்குள்ள பிரவேசமாகிறார். அதனால அடுத்த நொடி, அதற்கடுத்த நொடி, அதற்கடுத்த நொடி வந்தவங்க உடல்லெல்லாம் அடுத்து அடுத்து பாபா போறது கிடையாது. அந்த முதல் ந அதாவது நரன்லேருந்து நாராயணன் செய்ய தான் இந்த ராஜயோகம். அப்போ முதல் நரனாக வந்த அல்லது முதல் நாராயணனாக வந்த ஆத்மாவோட தான் பரமாத்மாவுக்கு சம்பந்தம் இருக்கு. அதனால தான் அந்த ஒரு உடல் தான் பாக்கியசாலி அனரதம், பாகீரதன் அப்படியெல்லாம் சொல்றது அவரைத்தான். அவர் மூலமா தான் ஞான கங்கை இந்த பூமிக்கு வருது. அதனால தான் பாகீரதன், பாக்கியசாலி ரதம் அப்படியெல்லாம் பாபா குறிப்பிடுறார். மற்றபடி பாபா வந்து இன்னொரு மற்றொரு சரீரங்களில் பிரவேசமாகி தன் காரியத்தை செய்யறதில்லை. அப்படி செய்தால் என்னாகும்? பிரம்மாவின் உடலில் வரும்போது திவ்ய ஜன்மம்னு சொல்லப்படுது. சிவ ஜெயந்தி திவ்ய ஜ அலௌகிக ஒரு ஜென்மம்னு சொல்லப்படுது. அப்போ இன்னொரு மனித உடலுக்கு போனார்னா புனர்ஜென்மம்ன்ற அர்த்தமாயிடுது. அந்த மாதிரி புனர்ஜென்மங்கள் எல்லாம் பகவானுக்கு கிடையாது. மற்றொரு உடலை எடுக்க முடியாது, நாடகப்படி இல்லை. அவருடைய ஆன்மா பரமாத்மாவுக்கு அந்த புனர்ஜென்மங்கள் எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால தான் பாக்கியசாலி ரதம்னு சொல்றது பிரம்மா பாபாவின் உடல் மட்டும்தான் பர்மனெண்ட் அப்படின்றார் பாபா. எல்லா கல்பத்திலும் பர்மனெண்ட் அவர்தான் அப்படின்றார். மற்றபடி நமக்கு வந்து வேற எந்த உடலையும் பரமாத்மா தன் காரியத்திற்காக பயன்படுத்துறது சிருஷ்டி காரியத்திற்காகன்னு கிடையாது. ஆனாலும் பாபா என்ன சொல்றாங்க, குழந்தைகளான நீங்கள் உங்களுடைய உடம்பு கூட உடம்பு கூட அதாவது சரீரமும் பாக்கியசாலி ரதம்தான் அப்படின்றாரு. ஏன்னு சொன்னா பாக்கிய விதாத்தாவின் குழந்தைகள் வசிக்கிறாங்க அந்த உடல்களில், அவங்க இயக்குறாங்க அந்த ரதத்தை. எந்த மார்க்கத்துல இயக்குறாங்க? பகவானின் வ- ஒரு வழிப்படி தான் நடக்கிறாங்க. ஸ்ரீமத்துன்ற அந்த வழியில தான் அந்த ரதத்தை கொண்டு போறாங்க.
அது மன்மத்துன்ற வழியிலையோ பரமத்துன்ற வழியிலையோ கொண்டு போனால் அபாக்கியமாக ஆயிட்டோம். நாம் அப்படி கொண்டு போய் அபாக்கியசாலியாக மாறிட்டோம். அதனால தான் பாபா சிரேஷ்ட மார்க்கம் அல்லது ஸ்ரீமத் பகவானுடைய டைரக்ஷன் என்ன இருக்குது, அதன்படி தன்னுடைய ரதத்தை நடத்தக்கூடியவர்களை நாம் எல்லாரும் இருக்கிறோம். அப்போ இந்த உடல் மூலமாக ஆன்மாவும் தூய்மையாக்கப்படுது. எத்தனையோ உடல்கள் இருக்குது நமக்கு, சத்தியுகத்திலிருந்து கலியுகம் வரைக்கும். தேவதா உடல் கூட பாக்கியசாலி ரதம்னு சொல்ல முடியாது. அங்கே தேவாத்மாக்கள் தான் உட்கார்ந்துருக்காங்க, தேவாத்மாக்களுடைய குழந்தைகள் உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் சங்கம் யுகத்தில் தான் பரமாத்மாவின் குழந்தை இந்த உடல்ல உட்கார்ந்துருக்கு. அப்போ தேவதா உடலை விட இந்த பிராமண உடல்ன்றது என்ன இருக்கு, இது பாக்கியசாலி ரதம். ஒவ்வொரு குழந்தைக்கும் பரமாத்மா பயன்படுத்துறதுனால பாக்கியசாலி ரதம் பிரம்மாவனுடைய உடல். அதே பிரம்மாவுக்கும் அவருடைய உடல் பாக்கியசாலி ரதம் அவர் இயக்கிறதுனால மற்ற நேரத்துல பாபா பயன்படுத்தி விட்டு போன மற்ற முழு நாளினுடைய நேரம் அவரு தான் அந்த உடல் மூலமாக ஸ்ரீமத் படி நடக்கிறார். அதனால டபுள் பாக்கியசாலி ரதம், பரமாத்மாவுக்கும் பிரம்மா பாபாவுக்கும் ஒரே ரதம். அதனால்தான் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் அர்ஜுனனுடைய ரதத்தில் இருந்தார்கள்னு சொல்றது. மற்ற நாம நமக்கான சொந்த ரதத்தில் இயங்குறோம். ஆனால் பாக்கியத்தை அடையக்கூடிய அல்லது பாக்கிய விதாதாவின் வழிப்படி நடத்தக்கூடிய ரதத்தில், அந்த வழிப்படி நடக்கக்கூடிய ரதத்தில் நாம் உட்கார்ந்து நடத்துகிறோம். அதனால தான் நம்ம குழந்தைகள் எல்லாருடைய உடலும் பாக்கியசாலி ரதம்னு இந்த உடலுக்கு தான் சொல்லப்படுது. இதுதான் பதித்தமான உடல். இருக்கிற உடல்களிலேயே மிக மிக பதித்தமான உடல் இதுதான். ஆனாலும் பரமாத்மாவின் செல்ல குழந்தையான ஆத்மாக்கள் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த உடல்கள் பாக்கியசாலி ரதங்கள்னு சொல்லப்படுதுன்னு பாபா சொல்றாங்க.